பிரிட்டன்ல இன்னைக்கு வந்து பொது தேர்தல் நடக்க போகுது. இந்த பொது தேர்தல் அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு பிரிட்டனை வந்து யார் ரூல் பண்ண போறா அப்படிங்கிற ஒரு முடிவை இந்த பொது தேர்தல் வந்து முடிவு செய்ய போகுது. நாடாளுமன்றத்தோட கீழவையான மக்களவையின் அறுநூத்தி ஐம்பது இடங்களுக்கு புதிய உறுப்பினர்கள் வந்து தேர்வு செய்ய போறாங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு பிரிட்டன்ல நாடாளுமன்ற தொகுதி எல்லைகள் வந்து திருத்தி அமைக்கப்பட்டதுக்கு அப்புறம் நடக்க போற முதல் தேர்தல் இந்த பொது தேர்தல். ஆல்ரெடி ரெண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டுக்கு முன்னாடி பிரிட்டன்ல ஒரு பிரதமர் விரும்பினா நாடாளுமன்றத்தோட ஆயுள் காலம், அதாவது அஞ்சு வருஷம் முடியறதுக்கு முன்னாடியே புது தேர்தலை நடத்துறதுக்கு வந்து உரிமை இருந்தது இங்கிலாந்துல. அதுக்கப்புறம் அந்த ஆண்டு நாடாளுமன்றத்துல நிலை பருவ காலம் அப்படிங்கிற ஒரு சட்டத்தை வந்து ஏற்றிருந்தாங்க. அந்த சட்டத்தின் மூலமா அஞ்சு வருஷத்துக்கு ஒரு டைம் தான் தேர்தலை நடத்த முடியும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இங்கிலாந்துல வந்து ஏற்பட்டிருந்தது. அப்புறம் அந்த சட்டத்தை ரத்து செய்யறதுக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நாடாளுமன்ற கலைப்புரிமை சட்டம் அப்படிங்கிறத வந்து ஏற்றிருந்தாங்க. அந்த சட்டத்தின் மூலமா இப்ப இங்கிலாந்துல நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டு புது தேர்தல் வந்து இன்னைக்கு நடக்க போகுது. இந்த தேர்தலில் வெற்றி பெறதுக்கு அதிகமான வாய்ப்பு வந்து எதிர்கட்சி தலைவர் gyarfarmars தலைமையிலான தொழிலாளர் கட்சிக்கு இருக்கு அப்படின்னு அந்த நாட்டு கருத்து கணிப்பு வந்து சொல்லியிருக்கு. இப்ப இங்கிலாந்தோட பிரதமரா இந்தியா வம்சாவளியை சேர்ந்த ரிஷிசுனக் தான் இருந்துட்டு வராங்க. இவர் வந்து இந்த தேர்தலில் மிகப்பெரிய ஒரு தோல்வியை வந்து சந்திக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து கணிப்பு வந்து இப்ப வெளியாயிருக்கு. இன்னைக்கு சோசியல் மீடியால இந்த நியூஸ் வந்து பயங்கரமா ரன் ஆயிட்டு வருது. ஸோ மீண்டும் ஒரு புது அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.